நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கான விஷயமா அதை வேலை செய்யுங்கிறக்காக இந்த பரிகாரத்தை ரெண்டு விதமாக இப்போ நான் சொல்ல போகிறேன். ஜாதகத்தையும் சொல்ல போகிறேன், பொதுமக்களும் பண்ணிக்கணும். ஜாதகத்தை கான்செப்ட் இங்கே நான் கொடுக்குறேன். இதை ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களாக இருக்கீங்கன்னா நீங்களே இதை பண்ணிக்கணுங்கிறக்காக இதை நான் சொல்ல போகிறேன். ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், 11ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தோட தானியத்தை ஒன்றா சேர்ந்து முடிச்சு போட்டு தொழில் செய்கிற இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு தொழிலில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். உதாரணம், ரெண்டாம் அதிபதி ரேவதியில் இருக்கான்னு வச்சுப்போம், பச்சை பயிர். 11ஆம் அதிபதியும் அவரே வந்துடுறாரு கும்பலகணத்துக்காரங்களுக்குனாலும் தப்பே இல்லை, பச்சை பயிர். எல்லோ கலர் துணியில அந்த பச்சை பயிரை போட்டு முடிச்சு கல்லாப்பட்டியில் வச்சு பாருங்க. ஒரு 11 நாள் 16 நாள் பாருங்களேன், மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இல்லை 11ஆம் அதிபதி வேற ஒரு கிரகம் வருது சார், அவர் நின்ற நட்சத்திரம் குருவா வராரு சார் அப்படின்னா கொண்ட கடலை, பச்சை பயிறு, இப்படி இது நிறைய விஷயங்களுக்கு நான் ஒரு எளிமையா சொல்றேன். இந்த மாதிரி நம்ம பண்ணணும். இப்போ ஜாதக ரீதியா இப்படி எடுக்கலாம். ஜென்ரலா நமக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு போய் கேட்டீங்கன்னா, எனக்கு தங்க சேரணும், பணம் வரணும், என்ன சார் பண்ணலாம்? வெள்ளி சுக்கிரன், குரு தங்கம். குருவும் சுக்கிரனும் ஆக்டிவேஷன் பண்ணும்போது நமக்கு வந்து பொருளாதார சேர்க்கை நிச்சயமா வரும். வசதி இருக்கிறவங்களும் இதை பண்ணுங்க, வசதி இல்லாதவங்க இதை தானியமா பண்ணுங்க. வெள்ளி வாங்கிக்கலாம், யார் வேணாலும் வாங்கிக்கலாம். வெள்ளி காயின் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். எல்லா நார்மலான கடைகளில் போனீங்கன்னா ஒரு 150 ரூபா 200 ரூபா வருமா? மகாலட்சுமி போட்ட காயின் ஒன்று வாங்கிக்கோங்க. 1 கிராம், 1 கிராம் தங்க காயின் மகாலட்சுமி போட்டது வாங்கிக்கோங்க. ஆத்தாடி ஐயா, 1 கிராம் எல்லாம் வாங்க முடியாதியா, இப்போ இருக்கிற விலைவாசிக்கு புரியுது, உங்க மைண்ட் வாய்ஸ் புரியுது. ஆனா 1 கிராம் வாங்க முடிகிறவங்க வாங்குங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய சின்னதாக இருக்கிற குண்டுமணி தங்கம் உங்க வீட்டில் இருந்தா கூட அதை எடுத்துக்குங்க. இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு மஞ்சள் துணி எடுத்து ஒன்றா சேர்ந்து இதுக்குள்ள வச்சு வில்வ இலை, அரச மரத்தோட இலை, இந்த ரெண்டு இலையும் அதுக்குள்ள வச்சு முடிச்சு போட்டு சாம்பிராணி போக காமிச்சு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓர 6 to 7 முறைப்படி உங்கள் வீட்டு ரூமில் பூஜை பண்ணி எனக்கு இத்தனை ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாசத்துக்குள்ள எனக்கு பணம் சேர ஆரம்பிக்கணும், நகை சேர ஆரம்பிக்கணும்னு வேண்டிக்கிட்டு கொண்டுட்டு போய் உங்கள் பூஜை ரூமில் வச்சு பாருங்க. அல்லது சார் காயினெல்லாம் பூஜை ரூமில் வைக்க முடியாது சார்னா பீரோக்குள்ளே கொண்டு போய் வச்சு பாருங்க, நல்ல மாற்றங்களை கொடுக்கும். ஆனால் இதை வந்து ஜென்ரலாக இந்த வெள்ளி காயினையும் தங்க காயினையும் ஒன்றா சேர்ந்து வைக்கும்போது குருவும் சுக்கிரனும் சண்டை கட்டிவாங்க. சண்டை கட்டிக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு இவர் வெள்ளியை தூக்கி போடுவார், இவர் தங்கத்தை தூக்கி போடுவார். தங்கம் பெருகும், வெள்ளி பெருகும். இதுதான் அதோட கான்செப்டோட சூட்சமம். குரு சுக்கிரன் சேர்க்கை. ஏன்னா குரு வீட்டில் தான் சுக்கிரன் வந்து உச்சமாகிறது. அதனால இந்த விஷயத்த பண்ணுங்க, சேர்க்கை. சார் வெள்ளியும் பண்ண முடியல, தங்கமும் பண்ண முடியல, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா விராலி மஞ்சள் 3, மொச்சப்பயிறு மொத்தம் 20 எண்ணிக்கை எடுத்துக்கிறீங்க. மொச்சப்பயிறு 20ம் விராலி மஞ்சள் 3ம் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் வச்சு இதே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை பண்ணிட்டு ஒரு 20 நாள் வரைக்கும் அதை பூஜை ரூமில் வச்சு எனக்கு பொருளாதார சேர்க்கை வரணும், தன சேர்க்கை வரணும்னு வேண்டிக்கிட்டு 20 நாள் கழித்து இதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஆற்றங்கரையோரமாக போயிட்டு ஒரு 3 முறை சுற்றிட்டு முடிச்சு அவுத்து அலங்காப்புல நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் விட்டுருங்க. ஆற்றுல விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களை கட்டாயமாக அது கொடுக்கும். அதனால் இதை நீங்கள் பண்ணுங்க, எளிமையான பரிகாரமாக பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றத்தை அது கட்டாயமாக கொடுக்கும். அதனால் இந்த விஷயத்த பண்ணுங்க, இதுவும் நமக்கு வந்து தனத்தை பணத்தை இழுக்கும். மகாலட்சுமி எதில் இருக்காங்கன்னு போய் பார்த்தீங்கன்னா தாமரை மீது இருப்பாங்க. அதனால மகாலட்சுமி வந்து தாமரை மேலதான் இருப்பாங்க இல்லையா? அப்போ தாமரை மேல மகாலட்சுமி இருக்காங்க இல்லையா? எந்த கோவிலுக்கு போனாலும் தாமரை வாங்கிட்டு நீங்க கொடுத்து பாருங்க, பொருளாதார சேர்க்கை சூப்பராக உங்களுக்கு கொடுக்கும். புரியுது இல்லையா? அப்போ பொருளாதார சேர்க்கைக்கு தாமரைப்பூ பரிகாரம். தாமரை பூவை நீங்க சாமிக்கு ஊற வச்சு
இது அது ஃபர்ஸ்ட் சொல்லிட்டீங்க, அது தனியாக சரி, எல்லாம் ஒன்றா.
இதுங்கண்ணா இது தனத்தை இழுக்கிறதுக்கு தானே, ரெண்டுல ஒரே இதில் வரட்டும்.
ஓ
ஓகே, இந்த வெள்ளியோடவே இது கனெக்ட் ஆகட்டும்.
ஆ ரைட்.
ஓகேங்களா? உங்க ஒரு சின்ன உருளி வாங்கிக்கிறீங்க, உருளியில பன்னீர் ஊற்றிக்கிறீங்க, பன்னீர்ல தாமரை நினைச்சு சாமி முன்னாடி வச்சிடுறீங்க. சாமி கும்பிட்டுட்டு மனசார வேண்டிட்டு அடுத்த நாள் தூங்கி எந்திரிச்சு அந்த தாமரை எடுத்து சாமிக்கு வச்சுட்டு தாமரை ஊர்னு தண்ணி எடுத்து அழகா முகத்தழும்பி பாருங்க, சூப்பரான ஒரு வசியக்கத்தை கொடுக்கும். இதை நான் ட்ரை பண்ண முடியலனால டைம் கிடைக்கல. நான் பொதுமக்கள் சொல்லி அவங்க நல்லா யூஸ் பண்ணுறாங்க, பட்டு யூஸ் பண்ணுங்க, நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. தாமரைப்பூ ஊர்ன தண்ணியை நம்ம முகத்துல இடும்போது ஒரு சுக்கிர வளர்ச்சி, தாமரையோட வசியம், ஜனவசியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சார் அந்த நவ கிரகத்தோட தோஷம் நீங்கணும் சார்னா நவதானிய குளியல். நவதானிய குளியல்னா என்ன சார்? ஒரு செம்பு குடம், செம்பு குடத்துல தண்ணி, அதில் நவதானியத்தை ஊற வச்சிடுறீங்க. ஒரு நைட் நல்லா ஊறிட்டு ஃபில்ட்ரு பண்ணி நவதானியத்தை செடியில் போட்டுட்டு நவதானியம் ஊறுன அந்த தண்ணியை நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்கள் முகத்துக்கு, அதை உங்கள் தலைக்கு அதை ஊற்றி நீங்கள் குளிச்சிங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை அது கொடுக்கும். நவதானிய குளியல் உங்களுடைய தோஷத்தை அது நீக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நவதானிய குளியல் விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். சார், அந்த குளிக்கிற தண்ணியில் வேற ஏதாவது சில பொருட்கள் சேர்த்துக்கிற வாய்ப்பு இருக்கா சார்னு கேட்டிங்கன்னா, இப்பெல்லாம் செல்வ செழிப்புக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். குளிக்கிற தண்ணியில் வில்வ இலைகள் நீங்கள் அதில் போட்டு குளிக்கிற தண்ணியில் நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது, அல்லது ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் குளிச்சுட்டு வரும்போது உங்கள் கர்மா நீங்கும், சூப்பராக வேலை செய்யும். அதனால் குளிக்கிற தண்ணியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுப்பு வில்வ இலை போட்டு தொடர்ச்சியாக குளிச்சுட்டு வர குளிச்சுட்டு வர நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சார், தனம் சேரணும் பணம் சேரணும் அப்படின்னா வேற வழிபாடு ஏதாவது இருக்கா சார்னு கேட்டிங்கன்னா, நம்ம வில்வக்காய் இருக்கு இல்லைங்களா, வில்வக்காயை ரெண்டாக கட் பண்ணிக்கிறீங்க. வில்வக்காயின்னு கடையில் கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அந்த வில்வக்காயை அழகாக ரெண்டாக கட் பண்ணிட்டு எடுத்துக்கிறீங்க. வில்வம் சிவனோட அம்சம். அந்த சிவனோட அம்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா திருநீர் போட்டுக்கிறீங்க. இன்னொரு வில்வக்காயில குங்குமம் வைக்கிறீங்க. நல்லா பார்த்துங்க, ரெட்டிஷான குங்குமம் இருக்கணும். நிறைய பேர் மெரூன் கலர் குங்குமம் வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? மெரூன் கலர் குங்குமங்கிறது ராகுவோட ஆதிக்கம். ரெட் கலர் குங்குமங்கிறது நமக்கு நல்லா அந்த சிவப்பு செவ்வாயோட ஆதிக்கம், பணத்தை இழுக்கும். அப்போ வில்வக்காயில ரெட் கலர் குங்குமம் போட்டு வச்சுட்டு அந்த குங்குமத்தை நீங்க போகும்போது நெத்தியில வச்சுட்டு போய் பாருங்களேன், பொருளாதார மாற்றம் வரும். வில்வக்காயில போட்டு வச்சிருக்கிற திருநீரும் வில்வக்காயில போட்டு வச்சிருக்கிற குங்குமத்தையும் எடுத்து தொடர்ச்சியாக 48 நாட்கள் நீங்க பயன்படுத்த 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 மிகப்பெரிய ஒரு பொருளாதார சேர்க்கையை அதை கொடுக்காம போறதே கிடையாது. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப நம்ம சொன்ன விஷயம்லாம் அழகா ஒரு லட்டு மாதிரி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணுங்க. வாழ்க்கையில் நீங்க மேலே வரணும். நீங்க மேலே வரும்போது எனக்கு அது ஒரு சின்ன ஒரு ஓவரமா எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். வேற ஒண்ணுமே இல்லை. இதை பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப பொறுமையாக இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றிகள் சொல்லிக்கிறேன். தொடர்ச்சியா நீங்க
நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க ஜி. சூப்பரா 333 லைக்ஸ் வந்திருக்கு ஜி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நன்றி. ஓகே,
333 லைக்ஸ் வந்திருக்கு. 733 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
வீடியோ எல்லாரும் ஒரு லைக் பண்ண சொல்லுங்க.
எல்லாரும் லைக் பண்ணுங்க தங்கங்களா, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்காக இன்னொரு போனஸான இன்னொரு விஷயம் ஒன்று கொடுக்குறேன், அதை நீங்க பண்ணுங்க. அதை நீங்க இவ்வளோ நீங்க